பொன்னேரி அருகே திருமணமான 4வது நாளில் ஒரு சவரன் தங்க நகைக்காக வரதட்சணை கொடுமையால் இளம்பெண் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பது குறித்து தற்போது பார்க்கலாம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த முஸ்லிம் நகரைச் சேர்ந்த லோகேஸ்வரி என்பவர் பட்டதாரி பெண் ஆவார். இவருக்கும் காட்டாவூர் கிராமத்தைச் சேர்ந்த தனியார் நிறுவன ஊழியர் பன்னீர் என்பவருக்கும் கடந்த 27ஆம் தேதி திருமணம் நடைபெற்றது. திருமணமாகி 4 நாட்களே ஆன நிலையில் இளம்பெண் லோகேஸ்வரியை அவரது கணவர் குடும்பத்தினர் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தியுள்ளனர். திருமணத்தின் போது 10 சவரன் நகையை வரதட்சணையாக மாப்பிள்ளை வீட்டார் கேட்டுள்ளனர். அதில் 5 சவரன் நகை கொடுப்பதாக பெண் வீட்டார் ஒப்புக்கொண்ட நிலையில் 4 சவரன் நகையை மணமகன் வீட்டார் பெற்றுள்ளனர். இது மட்டுமல்லாமல் சீர்வரிசை பொருட்களும் இருசக்கர வாகனம் ஒன்றும் மாப்பிள்ளை வீட்டாருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் மாப்பிள்ளை வீட்டாரில் உள்ள குடும்பத்தின் மூத்த மருமகள் 12 சவரன் வரதட்சணையை பெற்றுக்கொண்டு வந்ததாகவும், அதனால் லோகேஸ்வரி கூடுதலாக ஒரு சவரன் நகையை வாங்கி வருமாறும் கூறி மாப்பிள்ளை வீட்டார் லோகேஸ்வரியை கொடுமைப்படுத்தியதாக கூறப்படுகிறது. திருமணமாகி 4 நாட்களே ஆன நிலையில் மறு வீட்டுக்காக தாய் வீட்டிற்கு வந்த லோகேஸ்வரி தனது பெற்றோரிடம் இதுகுறித்து வேதனையுடன் தெரிவித்துள்ளார். மேலும் அனைத்து வீட்டு வேலைகளையும் செய்யுமாறு கணவர் குடும்பத்தினர் வற்புறுத்துவதாகவும், சோஃபாவில் அமரக்கூடாது எனவும் தனது மாமியார் மற்றும் அவரது குடும்பத்தினர் கொடுமைப்படுத்துவதாகவும் லோகேஸ்வரி கூறி அழுதுள்ளார். பெரிய மருமகள் அதிக நகையை கொண்டு வந்திருப்பதால் பாக்கி ஒரு சவரன் தங்க நகை மற்றும் வீட்டிற்கு ஏசி ஆகியவற்றை வாங்கி வருமாறு டார்ச்சர் செய்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கியதாகவும் லோகேஸ்வரி குற்றம் சாட்டியுள்ளார். இச்சூழலில் தனது வீட்டின் கழிவறைக்கு சென்ற லோகேஸ்வரி நீண்ட நேரம் வராததைக் கண்ட அவரது குடும்பத்தினர் உள்ளே சென்று பார்த்தபோது கழிவறையில் தூக்கிட்ட நிலையில் லோகேஸ்வரி கிடந்துள்ளார். உடனடியாக அவரை மீட்ட பெற்றோர் பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே லோகேஸ்வரி இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். இது தொடர்பாக லோகேஸ்வரியின் பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் பொன்னேரி போலீசார் உயிரிழந்த லோகேஸ்வரியின் கணவர் பன்னீர், அவரது தாயார் மற்றும் குடும்பத்தினர் ஆகியோரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர்.